Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென். நாம் தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவருக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்பதும் உண்மை. ஏனென்றால் தேவனை பற்றியே சார்ந்திருக்கிறோம், தேவ விசுவாசத்தின்படி பேசிக்கொண்டிருக்கிறோம், தேவன் செய்த அற்புதங்களை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், அப்படி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்ன நடக்கிறதா, எல்லாம் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் மூலமாய் சொல்லுவார். அதனால் நமக்குள் இந்த காரியம் இப்படி நடக்கிறதே, அப்படி நடக்கிறதே, எனக்கு உபத்திரவம் வந்திருக்கிறதே, பாடு வந்திருக்கிறதே, என்னால் முடியவில்லை என்று சொல்லி கலங்காதீர்கள். தேவன் அனுமதிக்காமல் நம் எந்த காரியம் நமக்கு வந்துவிடாது. அவர் அதற்கேற்ற திராணிக்கு மேலாய் சோதிக்கப்படவும் மாட்டார். அதிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியான வழியையும் நமக்கு ஆயத்தம் பண்ணி கொடுப்பார். அதனால் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தரிடத்தில் அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் எல்லாம் நம் நம்முடைய நன்மைக்காகவே நடந்து கொண்டிருக்கிறது. அது இம்மையில் மாத்திரமல்ல, மறுமைக்கேற்ற ஒரு வாழ்க்கையில் கூட நன்மைக்கேதுவாயே தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மறவாதீர்கள். அதனால் இத்தகைய காரியத்திற்காக ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு இருக்கிற எல்லா காரியங்கள் ஆண்டவர், எந்தெந்த காரியத்தில் சோர்ந்து போயிருக்கிறோம் எல்லாவற்றையும் தேவன் நன்மைக்கேதுவாய் நடத்தி கொண்டிருக்கிறீர் என்று புரிந்து நாங்கள் துக்கப்படாதபடிக்கு, கவலைப்படாதபடிக்கு எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தி தேவனுக்குள் திடம் கொள்ள, விசுவாசத்தில் முன்னேறி செல்ல தேவன் உதவி செய்வீராக. ஆமேன். ஆண்டவர் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.